உச்சியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு முதல்வர் தலைவர் தளபதி அவர்களையும், மேலும் இந்த மேடையில் நான் பேசுவதற்கு காரணமாக இருந்த நமது மாநிலத்தின் துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும், மேலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திரு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களையும், மேலும் இந்த கண்டன பொதுக்கூட்டம் சிறந்ததோர் முறையில் நடைபெற காரணமாக இருந்த மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் சக்திவேல் அவர்களுக்கும், மேலும் கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மோகன்குமார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கண்டன பொதுக்கூட்டம் சிறந்ததோர் முறையில் நடைபெற காரணமாக இருந்த கழகத்து உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இப்பொழுது புதிய கல்விக் கொள்கை, ஹிந்தி திணிப்பு, தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி, நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம் என பல்வேறு வடிவத்தில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு பல்வேறு நெருக்கடிகள் கொடுத்து வருவது தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதுல நான் சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லை. ஆனா இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டு மக்களுக்கு பல்வேறு கேள்விகளானது எழுந்திருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் தமிழகம் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறது? ஏன் தமிழகம் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறது? ஏன் தமிழகத்திற்கு நிதி மத்திய அரசு தரவில்லை போன்ற பல்வேறு கேள்விகள் தமிழக மக்களிடையே எழுந்திருக்கும், எழுந்திருக்க வேண்டும். அதுதான் பகுத்தறிவு. அந்த மாதிரி கேள்விகளுக்கு பதிலளிக்க எனக்கு கிடைத்த ஒரு சிறந்ததோர் வாய்ப்பாக தான் இந்த மேடையை நான் கருதுகிறேன். முதல்ல அடிக்கடி உடனே உடனே நம்மள்ட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, ஏன் தமிழ்நாடு என்றென்றும் ஹிந்தி திணிப்பை எதிர்க்குது, ஏன் புதிய கல்வி கொள்கை திட்டத்தை எதிர்க்கிறீங்க அப்படின்னு நம்ம மாநிலத்துல இருக்கவங்களே நம்ம கிட்ட கேக்குறாங்க. மத்த மாநிலங்கள்லாம் அமைதியா தானே இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் என்ன அப்படின்னு நம்ம மாநிலத்துல இருக்கவங்களே நம்மளை பார்த்து கேக்குறாங்க. இப்படியே தான் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களும் கேட்டார், Why Tamil Nadu only resisting? ஏன் தமிழ்நாடு மட்டும் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறீர்கள்? இதே தான் அவரும் கேட்டார். இதற்கு ரொம்ப பெரிய நீளமா வரி வரியா பதில் சொல்லணுமான்னு கேட்டா அதற்கான அவசியம் இல்லை. ஏன் என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், ஏன் தமிழகம் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறது என்று கேட்டால், இது தமிழகம் அதனால் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறது, இது பெரியார் மண் அதனால் உங்களுடைய ஹிந்தி மொழியை எதிர்க்கிறது, இது அண்ணா தோற்றுவித்த திராவிட முன்னேற்ற கழகம் அதனால் உங்களுடைய மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறது. இந்த நேரத்துல எல்லாரும் கை தட்டி இருக்கணும். இது மாதிரி சிம்பிளா சொல்லிட்டு போயிடலாம். அடுத்ததா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மொழியை ஏந்திக்கிட்டு ஹிந்தியை திணிக்கிறேங்கிற பேர்ல பிஜேபி வந்தாலும் சரி, இன்னும் 100 வருஷம் கழிச்சு இதே மாடுலேஷன்ல வேற எந்த கட்சி வந்தாலும் சரி, ஆரியம் ஆட்டுக்குட்டி வடிவில் வந்தாலும் சரி, ஆளுநர் வடிவில் வந்தாலும் சரி, அதை எங்களுக்கு அடையாளம் எடுத்த தந்தை பெரியார் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனாலதான் மும்மொழி கொள்கைன்னா ஏன் எல்லாரும் ஹிந்தின்னு மட்டுமே சொல்றீங்க மத்தியத்திலிருந்து மும்மொழி கொள்கைன்னு சொன்னா அது ஹிந்தியா மட்டும்தான் இருக்கணுமா? அது ஏன் மலையாளமா இருக்க கூடாதா, தெலுங்கா இருக்க கூடாதா, பிரெஞ்சா இருக்க கூடாதா, ஏன் வேற ஏதாவது ஃபாரின் லாங்குவேஜா இருக்க கூடாதுன்னு கேக்குறாங்க. அதற்கு நாங்க என்ன தெரியுமா பதில் சொல்றோம்? நீங்க ஹிந்திய திணிக்கல, சமஸ்கிருதத்தை தான் திணிக்கிறீங்க. இப்ப ஹிந்திய சும்மா முன்னோட்டமிட்டு பார்க்கிறீர்கள், நூலிட்டு பார்க்கிறீர்கள், கடைசியில இது சமஸ்கிருதத்துல தான் போய் முடியும் அப்படிங்கிறது உறுதி. எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே மொழி எதிர்ப்பு போராட்டம் 1938 பெரியார் காலகட்டத்திலையும் நடந்தது. அப்ப பெரியார் என்ன தெரியுமா சொன்னாரு? அந்த காலகட்டத்துல ஒரு இதே மாதிரி கண்டன ஆர்ப்பாட்டத்துல பெரியார் என்ன சொன்னாருன்னா, ஆரியர்கள் வட இந்தியால இருந்து தமிழகத்தை நோக்கி வந்தார்கள். அப்ப வந்தப்ப அவங்க பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் ஏந்தி வந்து தமிழர்களை முடக்கினார்களா என்று கேட்டால் இல்ல. அவங்க வெப்பன்ஸ் எல்லாம் எதையும் அங்கிருந்து எடுத்துட்டு வரல. எதை தெரியுமா எடுத்துட்டு வந்தாங்க? வர்ணாசிரம முறை. நீ பிராமணன், நீ சூத்திரன், நீ அப்படி இப்படின்னு வர்ணாசிரம முறையையும் மதத்தையும் அவர்களுடைய கடவுளையும் தான் இங்க எடுத்துட்டு வந்து நம்மள முடக்குனாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சு அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தேசியத்தின் பெயரில் ஹிந்தியை திணித்து, ஹிந்தியின் பெயரில் ஆரியத்தை திணித்து தமிழக மாணவர்களோட அறிவை பாழாக்க பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத 1938லயே பெரியார் வந்து சொன்னார். சரி, இப்ப அதை விடுங்க. இப்ப 2025 அதே சீனை இங்க யோசிச்சு பார்ப்போம். ஹிந்தி நாங்க ஏன் படிக்கணும், ஏன் தமிழ்நாட்டு மாணவர்கள் ஹிந்தியை படிக்கணும்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா, அதற்கு ஒன்றியம் தலை சிறந்த 5 ஒரு இதை வந்து சொல்றாங்க, ரீசன்ஸ் வந்து சொல்றாங்க. அதுல அந்த தலை சிறந்த ரீசன்ல முதல் ரீசன் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டுல பானிபூரி விற்கிறவங்க எல்லாம் யாரு? ஹிந்திக்காரங்க, அப்படிதானே? பானிபூரி சாப்பிட்டிருக்கீங்களா? இல்லையா? சரி, அப்ப பானிபூரி விற்கிறவங்கள்ட்ட நம்ம போய் ஹிந்தியில பானிபூரி கேட்டாதான் அவன் ஒரு பிளேட் பானிபூரி எச்சா கொடுப்பானா? இவ்வளவு நாள் ஹிந்தியில கேட்டுதான் நம்ம பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோமா? அடுத்தது ரெண்டாவது ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வட இந்தியா போனோம்னா அங்க ஆட்டோக்காரங்கள்ட்ட அட்ரஸ் எங்கன்னு கேட்கறதுக்கு ஹிந்தி படிக்கணுமாமா. இது ரெண்டாவது தலை சிறந்த காரணம். மூணாவது தலை சிறந்த காரணம் என்னன்னா, நம்ம ஊர் மெஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்க ஹிந்திக்காரங்க வேலை பாக்குறாங்களாமா. அந்த ஹிந்திக்காரங்கள்ட்ட அவங்க மொழியில எனக்கு அது வேணும், கொஞ்சம் பூரியும் சட்னியும் கொண்டு வான்னு அவங்க மொழியில சொன்னோம்னா கொஞ்சம் குதூகலமாய் நம்ம மொழியை பேசுறாப்ல அப்படின்னு சொல்லிட்டு எச்சா சட்னியும் சாம்பாரும் கொண்டு வந்து போடுவாங்களாமா. அதற்காக நம்ம மாணவர்கள் ஹிந்தி படிக்க வேண்டுமாமா. அடுத்தது என்னன்னா, வட இந்தியால நம்ம தமிழ் பெண்கள் போனார்கள் அப்படின்னா அங்க ஏதாவது பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டா அவர்களை ஹிந்தியில கெட்ட வார்த்தையில திட்டுறதுக்கு நம்ம ஹிந்தி படிக்கணுமாமா. இதுதான் இந்த காரணம் எல்லாம் நான் சொல்ற காரணம் கிடையாது. பாஜகவுல இருக்கும் உறுப்பினர்கள் ஒன்றியம் சொல்லக்கூடிய தலை சிறந்த 4 காரணங்கள் இதுதான். மாண்புமிகு பெற்றோர்களே, தாய்மார்களே, கொஞ்சமாவது சிந்தித்து பாருங்கள். இந்த 4 காரணத்துல ஏதாவது ஒரு காரணமாவது நமக்கு தேவைப்படும் அவசியமான காரணமாக ஏதாவது ஒன்னாவது இருக்கா? இல்ல இல்ல. ஆனா நம்ம தமிழ் மொழியையும் ஆங்கிலத்தையும் மட்டும் படிச்சா மட்டும் போதும்னு சொல்லிட்டு ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுது அப்படின்னா அதற்கான காரணத்தையும் நான் சொல்றேன் இப்போ. அதாவது தமிழ்நாட்டுல இருந்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்கிறார், அவரு தமிழ்நாட்டுல தமிழ் வழியில தான் அரசு பள்ளியில தான் படிச்சிருக்காரு. மேலும் BA Tamil தான் படிச்சிருக்காரு, MA Tamil தான் படிச்சிருக்காரு. தமிழ் படித்துவிட்டு இந்தியாவிலேயே கடினமான தேர்வு என்று சொல்லப்படுகிற UPSC examination, அதாவது IAS தேர்வை வந்து எழுதி தேர்ச்சி பெற்று ஒரிசா மாநிலத்துல IAS வேலை பார்த்திருக்காரு. அது முடிச்சதுக்கு அப்புறமும் இந்திய தேர்தல் ஆணையத்துல 3 முறை வேலை பார்த்திருக்கிறார். ஆனால் அவருக்கு ஹிந்தி தெரியாது அப்படிங்கிறத அவரே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அப்ப மாண்புமிகு பெற்றோர்களே, கொஞ்சமாவது சிந்தித்து பாருங்கள். இந்தியாவிலேயே தலை சிறந்த ஒரு தேர்வான, கடினமான ஒரு தேர்வான IAS தேர்வு எழுதுறதுக்கு கூட தமிழ் மொழியே போதுமானது அப்படிங்கிறது இந்த ஒரு எடுத்துக்காட்டுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஹிந்தியே நம்ம பிள்ளைங்களுக்கு வேணான்னா அதுல ஒண்ணுமே இல்லை படிக்கிறதுக்கு. அதனால காலத்தை ஹிந்தி படிக்கிறதுல நம்ம செலவிடுறதை விட்டுவிட்டு ஆங்கில மொழி, உலக மொழி என்ன சொல்லப்படல, ஆங்கில மொழியை கத்துக்கிட்டாலே போதும். உலகத்துல நீங்க எந்த மூலைக்கு போனாலும் நம்மளால தலை சிறந்து விளங்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததான் இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அந்த திட்டத்தை இந்தியாவுல வட மாநிலங்கள் சிலது வந்து ஏத்துக்கிட்டாங்க. அதுல வந்து குறிப்பிட்ட சிலரை மட்டும் சொல்றேன். பீகார், சத்தீஸ்கர், ஒரிசா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்லாம் இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏத்துக்கிட்டாங்க. அப்படி ஏத்துக்கிட்டாங்கல்ல, அவங்க மாநிலங்கள்ல படிக்கிற மாணவர்களுடைய கல்வி தேர்ச்சி விகிதம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? 18%, 20%, 25%. பீகார்ல புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இந்தியாவிலேயே கல்வி வளர்ச்சி குன்றிய மாநிலங்கள்ல பீகார் தான் இறுதி நிலையில இருக்கு. அதுலதான் கல்வி வளர்ச்சியே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா உன்னுடைய புதிய கல்விக் கொள்கை திட்டமும் வேணாம், உன்னுடைய ஹிந்தியும் வேணாம் சொல்ற தமிழகத்துல கல்வி வளர்ச்சி விகிதம் எவ்வளவு தெரியுமா? 50%க்கும் மேல. நமது மாண்புமிகு திராவிட மாடல் நாயகன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆளக்கூடிய தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே கல்வியில் இரண்டாவது பெரிய மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எதுக்கு உங்களுடைய மும்மொழி கொள்கை, எதுக்கு உங்களுடைய புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு தான் கேட்கிறோம். இப்ப அப்படி கேட்டோம்னா அதற்கு ஒன்றிய அமைச்சர், ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறார் என்று தெரியுமா? தமிழ்நாடு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் கல்வி நிதியான ரூபாய் 2150 கோடி தமிழ்நாடுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த 2150 கோடி ஒதுக்குறாங்கல்ல, அது யாருடைய காசு?
தமிழக மக்களுடைய காசு. அந்த 2150 கோடியில இருக்க ஒவ்வொரு ரூபாயிலையும் தமிழக மக்களுடைய உழைப்பும் வேர்வையும் கலந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது இந்தியாவிலேயே அதிக வரி செலுத்தும் மாநிலங்கள்ல தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு. மத்த மாநிலங்கள் 3.5% தான் மத்திய அரசுக்கு வரி செலுத்துறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாடு 9% வரி செலுத்தி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மாநிலத்திற்கு நிதி ஒதுக்க மாட்டேன் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதை தான் இந்த மத்திய அரசு இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்ப எத்தனை பேர் இங்க பிரியாணி சாப்பிடுவீங்க? பிரியாணி பிடிக்குமா? ஞாயிற்றுக்கிழமை வேற பிரியாணி, ஞாயிற்றுக்கிழமை யார் வீட்டுல எல்லாம் பிரியாணி இன்னைக்கு சாப்பிடுவீங்களா? இப்ப அந்த பிரியாணியை கடையில வாங்கி சாப்பிட்டுருக்கீங்களா? அந்த பிரியாணிக்கு எவ்வளவு GST போடுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு நாள் பிரியாணி வாங்கி சாப்பிட்டுருப்போம்.